Welcome to my channel Bagavathi Amman Samayal.
Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சத்தான பிரண்டை பொடி செய்வது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரண்டை செடி வந்து நம்ம வீட்டிலே வளர்ந்தது. அதிலிருந்து சில இதை வந்து பிரண்டை பொடி பண்ணுறதுக்காண்டி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சில கொடிகளை. நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ்லேயே நான் காமிச்சிருப்பேன், நம்ம வீட்டில் கார்டனில் இந்த செடி வந்து வளர்ந்ததை. இந்த மாதிரி அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் நல்ல சத்தான பிரண்டை பொடி செய்யலாம். பிரண்டை செடியை வந்து க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னா, நம்ம வந்து அந்த சைடில் வந்து நார் மாதிரி இருக்கும் ரெண்டு சைடு, அதை மட்டும் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இதான் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி இந்த நாரை வந்து இப்படி உரித்து எடுத்துடணும். எடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். இப்படி உங்களுக்கு பாருங்கள், நான் காமிக்கிறேன். இதை எட்ஜஸ் வந்து ஒரு ஒரு கணு கணுவாக இருக்கும். அதனால தான் இது எலும்பு இதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. இந்த நம்ம வந்து பிரண்டை வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா போன்ஸு இந்த மாதிரி எல்லா இதுக்குமே நல்லது. இந்த மாதிரி உடச்சிக்கிட்டு நீங்கள் கட் பண்ணுறனா கூட கட் பண்ணிவிட்டு இப்படி இழுத்தாவே வந்துடும் அதோட நார். உங்களுக்கு பார்த்தாவே தெரியுது பாருங்கள், அந்த நார் மாதிரி உள்ள பகுதி வந்துடும். அவ்வளோதான். இப்படி திருப்பி அந்த எட்ஜஸில் நீங்கள் வந்து கட் பண்ணுறனால கட் பண்ணிக்கலாம், கையினால் முறிச்சா கூட வந்துடும். பிஞ்சாக இருக்கும்போது முறிச்சாவே வந்துடும். இப்படி வந்து அவ்வளோதான். இப்படி இழுத்தாவே அந்த நார் மாதிரி உள்ளது வந்துடும். ஒரு சைடு போயிடுச்சு, அப்போ இன்னொன்று சைடு வந்து நீங்கள் இப்படி உடச்சி இந்தங்க பாருங்கள், அவ்வளோதான். இவ்வளோ தான் ஈஸியாக வந்து இதை எடுத்துடலாம். இந்தங்க பாருங்கள், இப்படி எடுத்தாவே அந்த நார் மாதிரி உள்ளது அவ்வளோதான், உரிச்சாவே வந்துடும். ஈஸியாக உரிச்சுக்கலாம். பட் ஆனால் வந்து இது வந்து அரிக்கும். ஸோ அரிக்கிறது அப்படின்னால நீங்கள் வந்து க்ளவுஸ் போட்டுட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கை அரிக்காது. இல்லாட்டா சில பேர் எண்ணெய் தடவிக்கலாம். எனக்கு பொறுத்த வரைக்கும் எண்ணெய் தடவுறதை காட்டிலும் நம்ம க்ளவுஸ் போட்டுட்டு பண்ணாவே சுத்தமாக கையில் எந்த அரிப்புமே வராது. எண்ணெய் தடவுனா கூட சில நேரத்துக்கு வந்து கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பெட்ரு வந்து நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கிறங்க. ரொம்ப சத்தானது, எலும்புக்கு மூட்டுக்கு எல்லா இதுக்குமே நல்லது. செஞ்சு பாருங்கள். இந்த பிரண்டை பொடியில் வந்து நம்ம வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா கழுவிடணும், வாஷ் பண்ணி வச்சுக்கிறணும். நீங்கள் வந்து சில நேரத்துக்கு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா புளியில் கூட போட்டு வைப்பாங்க. அந்த புளி தண்ணியில் அதோட வந்து அந்த கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அரிப்பு, அந்த காரத்தன்மையை போக்குறக்காண்டி, அந்த அரிப்பு தன்மையை போக்குறக்காண்டி புளி தண்ணியில் கூட கொஞ்சம் நேரம் ஊற வச்சு எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுட்டு நம்மளுக்கு வந்து இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்து தேவை. நம்ம வந்து ஒரு 75 கிராம் வந்து உளுந்து எடுத்துக்கலாம். நீங்கள் பொடி அரைக்கிறதுக்கு எவ்வளோ தேவை அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் ஒரு தட்டில் காய வச்சுட்டு அதை ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 75 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். 75 கிராம் உளுந்து, 75 கிராம் கடலைப்பருப்பு. நீங்கள் 100 கிராம் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம், இல்லை 50 எடுத்துக்கலாம், உங்களோட கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. நல்லா வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பிரண்டையும் ஒரு 10-12 பல் பூண்டு, வெள்ளைப்பூடு, அதையும் வந்து உரித்து போட்டு ரெண்டையும் நல்லா வதக்கணும். இந்த பிரண்டையோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். இது பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பும் உளுந்தும்.
நம்ம நார்மல் பொடி அடிக்கிற மாதிரி தான். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அந்த பிரண்டை நல்லா வந்து வதங்கி அது கலர் மாறிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து ஒரு கப் அளவு கருவேப்பிலையை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். அது கூட கொஞ்சம் புளி, இந்த புளியும் போட்டு நான் வதக்கி வச்சுருக்கேன். புளியும் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன் லைட்டாக சட்டியில் போட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து குண்டு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் நீட்ட மிளகாயும் போட்டு வறுத்து இந்த மாதிரி பொடி அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பொடி பார்த்திங்கன்னா தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா. அதுமாதிரி சாதத்துக்கு நெய் ஊற்றி சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.
புதுசுக்கம்மா, இந்த வீடியோ உனக்கு பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஷேர் பண்ணணும்.